WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அதை தான் நாமளும் நினைக்க முடியும். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் நாங்கள் மட்டும் வித்தியாசமாக நினைக்க முடியுமா? ஏன்னா அதான் அதுவும் இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு, அந்த நம்பர்கள்லாம் எந்தெந்த கம்பெனி என்ன ஏது என்பதை எல்லாம் விவரமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, விவரமாக கொடுத்துருக்காங்க சார், விவரமா.
கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஆதென்டிகேட்டாக கொடுக்கணும். உச்ச நீதிமன்றம் நேற்று வேற கோடிட்டு காமிச்சாங்க.
அதுல அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, மாநில கட்சிகளும் வந்து அதுல பயனடைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்றாரு அமித்ஷா.
யார்? அமித்ஷா. ஆமாம், மாநில கட்சி பயனடைஞ்சுன்னா அந்த எந்த கட்சி பயனடைஞ்சதுன்னு தானே கேட்கணும், பார்க்கறது அப்படித்தானே. அதனால் மத்திய அரசை பொறுத்தளவுக்கு அவங்க ஒன்றும் இதாக பாரதிய ஜனதா வந்து ஒரு பெரிய இதான பணம் இல்லாமல் மக்களை சந்திக்க நாங்கள் தயார்னு சொல்கிறதெல்லாம் சும்மா வெளிவேஷம்தான் என்பது நமக்கு நன்றாக தெரிகிறது. ஆமாம்,
சார், இந்த ஏர்போர்ட்டில் இந்த annamalai பேசுகிறப்ப இந்த போதைப் பொருள்லாம் பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களே பிடிச்சிருக்கிறாங்கன்னு எடப்பாடியார் சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
அதுக்கு இவர் என்ன சொல்றாரு, அவர் தெரியாம அறவேக்காடுத்தனமா பேசுறாரு எடப்பாடியார்னு பதில் போட்டிருக்காரு.
ம். அறவேக்காடு பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு அறவேக்காடு யாருன்னு கேட்டால் எல்லாருக்குமே தெரியும், annamalai தான் அறவேக்காடு. இருக்கிறதுலே அறவேக்காடு யாருன்னா அரசியலில் ஒரு ஆளுங்கட்சி, மத்தியில் ஆளுகிற கட்சியினுடைய தலைவர், மாநில கட்சியினுடைய தலைவர் என்ற மம்மதையில் அவர் யார் மறைந்த தலைவர்களை குறைவாக மதிப்பிடுவது, மதிக்காதது, இதெல்லாம் பார்த்தா அவருடைய நிலைப்பாடெல்லாம் பார்த்தா உண்மையிலே ஒரு அறவேக்காடுத்தனமாக பண்ணுறவர் annamalai தான். அவர் போய் எங்கள் பொதுச் செயலாளர் சொல்கிறாருன்னா இதை காட்டிலும் ஒரு இது இருக்கா? நேற்று வரைக்கும் நீ உனக்கு என்ன தெரியும் அரசியல்னா, நீ கத்துக்குட்டி. அரசியல் annamalai ஒரு கத்துக்குட்டி. இன்னைக்கு சும்மா கூட்டம் கூட ஆளுங்கட்சியில் பணத்தை மிரட்டி கூட்டத்தை சேர்த்தா கூட்டம் வந்து கூட்டினா போதுமா? இது எப்பவுமே இருக்கிறது தான். தேர்தலில் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், தேர்தல் முடிஞ்ச பிறகு தான், வாக்குப்பெட்டியை திறந்த பிறகு தான், வாக்கு சீட்டை பார்த்த பிறகு தான் பிஜேபிக்கு தமிழக மக்கள் எவ்வளவு தூரம் ஆப்பு வச்சிருக்காங்க அப்படின்றது தெரியும். அப்போ அதுக்கு பிறகு annamalai இருப்பாரா தொடர்வாரான்றது அப்புறமா தெரியும். எனவே ஒரு கட்சி என்பது எப்படி இருக்கணும் பொது வாழ்க்கையில்? ஒரு கட்சின்னா ஒரு அரசியல் இயக்கம்னா எல்லா சமூகத்தினையும் எல்லா மதத்தினையும் அரவணைச்சு போகிற அரசியல் இயக்கமாக இருக்கணும். ஆனால் பாரதிய ஜனதா அப்படி அல்ல, ஒரு மதத்தை முன்னிறுத்தி நடத்துகிறது என்பதுதான் இன்னைக்கு எல்லாருடைய மனவேதனை. எனவே இந்த மாதிரி இதில் ஒரு கட்சியில் இன்னைக்கு கூட்டத்தை பார்த்த உடனே, மோடிஜியை பார்த்து, பாரத பிரதமரை பார்த்து கூட்டத்தை சேர்த்து உட்கார வச்ச உடனே அதெல்லாம் என்ன கூட்டம்? அழைத்து வரப்பட்ட கூட்டம், தானாக சேர்ந்த கூட்டமா? வந்த கூட்டத்தை பார்த்துட்டு அவர் மோடிஜி பார்க்குறாரு, மோடிஜி நல்லா பேசுகிறாரு, கேட்போம்னு வர்றாங்க. அதில் இவர் மதப்பாயிடுறார், ரொம்ப இதாயிடுறார், ஓவரா. இதுக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே இந்த மாதிரி இதாக பேசுகிறவங்களுக்கெல்லாம் நல்ல பதில் கொடுப்பாங்க. அது தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியும். இப்போ கூட்டணி கட்சியெல்லாம் அது என்ன, ஆளுங்கட்சிக்கு போனால் எந்த ஆளுங்கட்சி சேர்ந்தால் நல்லா இருக்கும் பசபசப்பா அப்படின்னு போகிறாங்க. போகிறவங்க போகட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை, எங்களை பற்றி கவலை இல்லை. ஆனால் அண்ணாமலை இப்படியெல்லாம் பேசுகிறது ஒரு 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களை பெற்ற மாபெரும் இயக்கத்துடைய பொதுச் செயலாளர், 30 ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்ட ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், இன்னைக்கு அத்தனை தமிழக மக்களும் விவசாயிகளும் பாராட்டுகின்ற ஒரு முன்னாள் முதலமைச்சரை, ஒரு பொதுச் செயலாளரை, எங்கள் பொதுச் செயலாளரை இன்னைக்கு மாதிரி வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ மாங்காய் இனித்ததோ அப்படின்ற மாதிரி மாங்காய் புளித்ததோ என்ற அடிப்படையில் பேசுவது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதை இன்னொரு முறை இவர் பேசினார்னா, இவர் ஏற்கனவே பேசி வாங்கி கட்டியிருக்காரு, என்கிட்டலாம் வாங்கி கட்டியிருக்காரு அண்ணாவை பற்றி பேசி. எனவே இந்த மாதிரி எங்கள் அம்மாவை பற்றி பேசி இது மாதிரி தான் வாங்கி கட்டிட்டார். இப்போ எங்கள் தலைவர் எங்கள் பொதுச் செயலாளரை பற்றி பேசுகிறாருன்னா உண்மையிலேயே அண்ணாமலைக்கு கொஞ்சம் கூட அரசியல் தகுதியே இல்லைன்னு தான் அர்த்தம்.
சார், போன முறை வந்து சார் சார் ஒரு நிமிஷம் சார்.
உங்களுக்கு செய்தி வந்துருச்சு. போதும்.
அருமை.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.